RAJASTAN விவசாயியின் வயிற்றில் இருந்த 10 கிலோ கட்டியை சிக்கலான அறுவை சிகிச்சைக்கு பின்பு மருத்துவர்கள் வெற்றிகரமாக அகற்றினர். RAJASTAN மாநிலம் பிகனர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவர் கடந்த 6 மாதங்களாக கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்தார். வீங்கியிருந்த அவரது அடிவயிற்றை ஸ்கேன் செய்த போது 80% வயிற்று பகுதியை ஆக்கிரமித்து கட்டி உருவாகியிருந்தது தெரிந்தது. இதனால் அவரது குடல்களும் இடது பக்கமாக நகர்த்தப்பட்டிருந்தன. மேலும் கட்டி காரணமாக அவரது கல்லீரல், சிறுநீரகம், வயிறு மற்றும் மண்ணீரலும் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த கட்டியை உடலில் இருந்து அகற்ற வேண்டுமானால் இதய தமனி, சிறுநீரக தமனிகள் போன்றவற்றில் எவ்வித பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது. இந்த சிக்கலான அறுவை சிகிச்சையை நீண்ட ஆலோசனைக்கு பிறகு மருத்துவர்கள் 10 மணி நேர அறுவை சிகிச்சைக்கு பின் வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். இதன் எடை 10 கிலோ ஆகும். இது குறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர் கூறுகையில், விவசாயியின் வயிற்றில் இருந்த கட்டி ஒரு வகை புற்றுநோய் கட்டியாகும். நாங்கள் கண்டறிந்ததில் இதுவே மிகப்பெரிய கட்டி. அறுவை சிகிச்சைக்கு பின் விவசாயி இயல்பான நிலைக்கு திரும்பியுள்ளார் என்று கூறினார்.